السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அது ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகியங்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியிலும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் அல்லாஹ் நோயை போக்கி பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாங்கள் உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அவர்களோடு நம்மை சங்கமிச்சு செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவர்கள் லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான முஃமின்களை, நேற்றைய வாட்ஸ்அப் தளத்தில் கண்ட ஒரு செய்தி, இலங்கையில் சில இளைஞர்கள் சேர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது விழா வருகிறது என்று சொல்லி அந்த ஊர்களில் கொடியை கட்டி மக்கள் எல்லாம் ஆரவாரமாக இருப்பதற்காக சந்தோஷமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீலாது விழாவை கொண்டாடுவதற்காக தடால் தடால் புடலாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஏற்பாடு செய்யக்கூடிய ஒருவரிடத்தில் ஒருவர் போய் பேட்டி எடுக்கிறார். எதற்காக நீங்கள் இப்படியெல்லாம் கொடியெல்லாம் கட்டி மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது அந்த கொடி கட்டக்கூடிய இளைஞர் சொல்கிறார், அகிலம் தோன்றுவதற்கு யார் காரணமாக இருக்கிறார்களோ அந்த அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் வருகிறது, எனவே மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று சொன்ன பொழுது அந்த பேட்டி கேட்கிறவர் கேட்கிறாரு, நீங்கள்லாம் சந்தோஷப்படுறீங்களே, யார் இதை பற்றி வருத்தப்படுவா அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்போ அந்த கொடி கட்டக்கூடிய இளைஞர் சொல்லுகிறார், யாரும் வருத்தப்படுவா, சைத்தான் தான் ஒப்பேரி வைப்பான் அப்படிங்கிறார். இப்படி ஒன்று ஒன்று பேட்டி கேட்டுட்டே போறாரு. இப்போ இன்னொரு ஆள்கிட்ட கேட்கிறாரு, இப்படியெல்லாம் நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களே, இந்த மகிழ்ச்சியை பார்த்து யார் மகிழ்ச்சியாக இருப்பார்? அப்போ அதுல ஒரு ஆள் சொல்றாரு, அல்லாஹ் ரசூல் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு ஞாபகம் வந்துச்சு என்ன அப்படின்னா, நமக்கு மேன்மக்கள் சொல்லித் தருவார்கள், இன்ன இப்லீஸ் ரன்ன அருபா ரன்னாத்தி, இப்லீஸ் இருக்கிறான சைத்தான் நான்கு நேரத்தில் ஓலமிட்டான் ஓலமிட்டான் வாழ்நாள்ல அப்படி அவன் ஓலமிட்டது போன்று வேறு எந்த நாளிலும் ஓலமிடவில்லை. அழுது துடித்தான், ஒப்பேறி வைத்தான். அந்த நாலு விஷயம் என்ன அப்படின்னா, ரன்ன ரன்னத் ஹீன லான, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சைத்தானுக்கு உயர்ந்த இடத்தை கொடுத்திருந்தான். எந்த அளவுக்கு அப்படின்னா எல்லோருக்கும் ஞானத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவனுக்கு சக்தியை கொடுத்திருந்தான். எப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்ஜா செய் என்று சொல்லுகிற பொழுது செய்ய மாட்டேன் என்று சொன்னானோ அப்போ அல்லாஹ் என்ன அப்படின்னா சபிச்சு இருந்துட்டான், போடா அப்படின்னு சொல்லிட்ட சைத்தான அல்லாஹ் சபித்த பொழுது அவன் ஒப்பேறி வைத்த ஒப்பேறி இருக்கிறதே, அல்லாஹ் அக்பர், அது போன்று அவன் கதறிய நேரங்கள் ஒன்றுமில்லை என்கிற அளவுக்கு அவன் கத்தி துடியா துடியாய் துடித்து போனான் என்று சொல்லி நமக்கு முகமது பின் முஃப்லிஹ் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ரெண்டாவது எப்ப அப்படின்னா, ரன்னத் ஹீன உகுபித்த, அவன் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது அவன் கத்திய கதர் இருக்கிறதே, அப்பொழுதும் கடுமையாக அவன் கதறினான், ஓலமிட்டான், அழுதான். மூன்றாவது ஹீன உலித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூணாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பூமியில பிறந்த பிறந்த உடனே அவனை மாதிரி வருத்தப்பட்டவனும் அவனை மாதிரி கவலைப்பட்டவனும் அவனை மாதிரி ஓலமிட்டவனும் உலகத்தில் யாரும் இல்லை என்கிற அளவுக்கு அவன் ஒப்பேறி வைத்தான் என்று சொல்லி நமக்கு வரலாற்று செய்திகள் காணப்படுகிறது. நாலாவது, ஹீன உன்சிலத் ஃபாத்திஹத்துல் கிதாப், அல்ஹம்து அல்ஹம்து சூரா இருக்கு பார்த்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த ஆயத்து இறங்கப்பட்ட பொழுதும் அவன் ஒப்பேறி வைத்த ஒப்ப ஒப்பாரி இருக்கிறதே மிக கடுமையாக இருந்தது என்று சொல்லி நமக்கு மேன்மக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கும் பார்க்கிறோம் இல்லை, எல்லா முஸ்லிம்களும் சந்தோஷமா இருப்பாங்க. ஒன்று ரெண்டு பேரும் கேட்பாங்க, என்னங்க ரசூலுல்லாஹ் பிறந்த மாசத்துல ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் கொண்டாடினாங்களா, சஹாபாக்கள் கொண்டாடினாங்களா, ஒரு ஹதீஸா காமிக்க முடியுமா, அப்படியா இப்படியான ஒப்பேர் வைக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இப்லீஸும் அந்த இப்லீஸும் ஒண்ணு, இந்த இப்லீஸும் அந்த இப்லீஸும் ஒண்ணு. ஏன்னா சைத்தானுக்கு தான் ரசூலுல்லாஹ் பிறந்த நேரத்துல அவன் அப்படி ஒப்பேர் வச்சான். ஏன் அப்படின்னா, நம்ம எல்லா மக்களையும் கெடுத்துட்டு இருக்கிறோமே, இந்த முகமது பிறந்துட்டாரு, பிறந்த இவர்கள் பறக்கத்துக்கு கொண்டு அல்லாஹ் இவர் எல்லாரும் பாவத்தை மன்னிச்சிருவானே, இவர் எல்லாத்தையும் சீர்திருத்தம் பண்ணிடுவாரு, கெட்டு போனவங்க எல்லாத்தையும் தம் பக்கம் வளைச்சிருவாரு அப்படின்னு சைத்தானுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. அந்த கவலையினால இருந்து அவன் ஒப்பாரி வச்சான். அந்த மாதிரி நம்ம ஆட்கள் சில பேருக்கு ஒப்பாரி வைக்கிறாங்க. என்னங்க இப்படி பூ தொங்க போடுறீங்க, மேல் கட்டு கட்டுறீங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு இரநூத்தி முப்பது பிள்ளைங்களை ஓடி ஓதுறீங்க, இதுவெல்லாம் எங்கேயாவது இருக்குதா, அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. புலம்புறான், அடிமையெல்லாம் அடிச்சுக்கிறான். நான் டோக்கன் கிடைக்கலன்னா சண்டைக்கு வரான். அல்லாஹ் காப்பாத்தான். எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, செல்லல்லாது பாருங்க, செல்லல்லாது பிறப்பு பிறந்த பிறப்ப நம்ம வெளிப்படுத்துறங்க, மகிழ்ச்சி தானே. அல்லாஹ் சொல்ற அம்மா பிணியமாத்து ரப்பிக்க பகத்தி, அல்லாஹ் உங்களுக்கு என்ன நேமத்தை கொடுத்திருக்கிறானோ அந்த நேமத்தை வெளிப்படுத்துங்க அப்படிங்கிறான். இப்ப சட்டை கொடுத்துருக்கிறானா, சட்டையை போட்டு அழகு வெளிப்படுத்தணும். சல்லாஹ் சாமி கேட்பாங்கல்ல, யாரும் சொல்லலாம், நான் அழகான ஆடை கொடுத்தா அழகான காலணி அணிஞ்சா இது பெருமையை சாருமா அப்படின்னு கேட்டார். நபி சொன்னாங்க, இன்னல்லாஹ் ஜமீல் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகான அழகு விரும்புறான், அதான் நீங்க என்ன செய்ய, நல்ல ஆடை உடுத்துங்க, நல்ல காலணி போடுங்க, நீங்க அல்லாஹ் ரொம்ப பிரியமா இருக்கும் அப்படின்னா. அப்ப நமக்கு அல்லாஹ் நமக்கு வசதிக்கு தகுந்து நம்ம வீண் விரயம் செய்யாமல் படோபடம் இல்லாமல் நம்ம அழகை வெளிப்படுத்துறது தப்பே இல்லை. அப்படிங்கும் போது உலகத்தில் எத்தனை நேமத்து கிடைச்சிருக்கு, எல்லாம் வரும் போகும். ஆனா ஒரே ஒரு நேமத்து தான் வருவதற்கு முன்பிருந்தும் வந்த பின்பிருந்தும், ஏன் நாம் மரணத்திற்கு பிறகும் மறுமையிலும் கூட நமக்காக பயன் தரக்கூடிய ஒரே ஒரு நேமத்து அப்படின்னா அது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற மிகப்பெரிய நேமத்து.
அந்த நியமத்துக்கு நாம் ஆயிரம் ஆயிரம் நன்றி செலுத்தினாலும் நாம் அதற்கு ஈடாக ஒன்றும் செய்ய முடியாது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள்ல நம்ம நல்ல சந்தோஷமா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நம்ம இங்க நமக்கு சாப்பாடு வெறும் தராங்களா, நம்ம வீட்டுல சாதம் கறி சாதம் வச்சு நாலு வீட்டுக்கு அக்கம் பக்கத்துக்கு கொடுக்கணும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாசம் பிறந்த நாள் சும்மா சாப்பிடாதீங்க, சாதம் ஊற்றி சாப்பிடுங்க, பாயாசம் வச்சு கொடுங்க, சாக்லேட் கொடுங்க, லட்டு கொடுங்க. இதெல்லாம் கொடுக்கறது நம்ம ரசூலுல்லாஹ் பிறந்துட்டாங்கிற அந்த அன்பை வெளிப்படுத்துறது. அவங்க நாலாவது சொன்னாங்கல்ல, ஹீன ஒரு சில சூரத்துல் ஃபாத்தியா, ஃபாத்தியா சூரா இறக்கப்பட்ட பொழுதும் அவன் கத்தனா ஓடமிட்டான் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, ஃபாத்தியா அப்படின்னு நினைவான். என்னங்க பாத்தியா, சாப்பாடு சட்டி ஏற்றினாலும் பாத்தியா, சாப்பாடு சட்டி கீழே இறங்கினாலும் பாத்தியா, சோத்த போட்டுனாலும் பாத்தியா, என்னங்க சோத்த திங்கிறதுக்கு பாத்தியா, என்னங்க இதுவே பாத்தியா பாத்தியா பாத்தியா. அவன் பார்த்து பார்த்து நொந்து போயிட்டான். ஏன்னா பாத்தியா சூரா இறக்கப்பட்ட பொழுதும் சைத்தான் அலறனா கதறனா. அந்த மாதிரி நம்ம வீட்டுல பாத்தியா ஓதி பாருங்க, இந்த வகாபிகள் நினைச்சுவாங்க, என்னங்க பாத்தியா பாத்தியா பாத்தியா, இந்த பாத்தியா எங்கேயாவது இருக்காங்க கேட்க. அல்லாஹ் காப்பாத்து. அல் ஃபாத்தியான்னு என்ன அர்த்தம்? நீங்க சூரத்துல் ஃபாத்தியா அல்ஹம்து சூராவை ஓதுங்கன்னு அர்த்தம். அல்ஹம்து சூரா மகத்துவம் என்னன்னு தெரியாதனால மக்களை விளங்கல. அல்லாஹ் ஜல்ல சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு முக்கியத்துவம் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க எந்த தொழுகை தொழுதாலும் சரி, அந்த தொழுகையில சூரத்துல் ஃபாத்தியா இல்லைன்னா தொழுகையே கூடாது. அப்படின்னா எந்த தொழுகை, அது ஃபர்தா இருந்தாலும் சரி, சுன்னத்தா இருந்தாலும் சரி, வித்ர் வாஜிபா இருந்தாலும் சரி, நஃபிலா இருந்தாலும் சரி, இல்ல அல்லது என்ன தொழுகை நீங்க இஸ்திகார் பண்ண தொழுதாலும் சரி, எல்லா தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்தியா ஓதணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான்னா அந்த சூரத்துல் ஃபாத்தியா எந்த அளவுக்கு மகத்துவம் மிக்கது, எந்த அளவுக்கு சிறந்ததுன்னு யோசிச்சு பார்க்கணும். அப்படிங்கும் போது புள்ள பிறந்த பிள்ளைக்கு வந்து பேர் வைக்கணும்னு வச்சுக்கல, அங்க ஒரு ஃபாத்தியா ஓதுனுங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோமா, ஒரு ஃபாத்தியா ஓதும். உடனடி சொல்லுமா, அஜர்த்து வருமானத்துக்கு வழி போடுறாரு பாரு அப்படின்பா. நான் அடிக்கடி சொல்றது, இமாம் சாப் பண்ணி கூப்பிடவே வேண்டாம், நீங்களா வீட்டுல பத்து பேர் உட்காருங்க, அல் ஃபாத்தியா சொல்லுங்க, அல்ஹம்து சூரா ஓதுங்க, குல்லுல்லா சூரா ஓதுங்க, குல்லோ தரப்பில் ஃபலக் சூரா ஓதுங்க, குல்லோ தரப்பில் நாஸ் ஓதுங்க, யாசின் தெரிஞ்சா யாசின் ஓதுங்க, தமிழிலே துவா செய்யுங்க. என்ன ஹம்தும் சலவாத்தும் ஆரம்பத்தில் சொல்லி உங்க தேவையெல்லாம் கேளுங்க. முடிக்கும் போது ஹம்தும் சலவாத்து சொல்லி அது துவா முடிங்க, அந்த துவா அங்கீகரிச்சுக்கிறோம். இமாம் சாஹிப் கூப்பிட்டு ஓதணும்னு அவசியமே இல்லைங்க. நாம சரி அதற்கு கூப்பிட்டு மரியாதைக்கு கூப்பிடுவோமே அப்படின்னு கூப்பிடுறோமே தவிர இல்லை அப்படின்னா இது வருமானத்துக்கு வழி இல்லை. நம்ம வாழ்க்கையில பரக்கத்து வேணும்னா எந்த காரியம் செய்தாலும் அதை பாத்தியா. ஒரு முன்னாள் ஒரு காலத்துல கல்யாணத்துல சாப்பாடை அடுப்புல ஏத்துறதுக்குமா பாத்தியா சொல்லி ஏற்றுவாங்க. அந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். டேஸ்ட் மட்டுமல்ல, மனுஷன் தின்ன போட்டு மயக்கம் வராது, உண்டா பிரச்சனை வராது. இன்னைக்கு அப்படி இல்லையே, எதையுமே சொல்றது இல்லை. சாப்பிட்ட உடனே ஒரு மாதிரி தலையெல்லாம் கிரு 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 அப்படிங்கிறான். என்னன்னு கேட்டா சோத்துல என்ன போறோம்னு நமக்கே தெரியல, சாப்பிட்டு படுத்தா என்னைக்கல அப்படிங்கிறாங்க. இந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. ஏன்னா சல்லா சொல்லுவாங்கல்ல, ஒரு செயலை செய்கிற பொழுது பிஸ்மில்லாவை சொல்லி நீங்க துவங்குங்கள், அதுல பரக்கத்து இருக்கு அப்படின்னாங்க. நீங்க பாத்தியா சொன்னா எத்தனை பிஸ்மில்லா சொல்றாரு, எத்தனை ஆயிரத்து சொல்றாரு, இதை மீறி ஏதாவது பரக்கத்தெல்லாம் போயிடுமா? அதனால அந்த காலத்துல செஞ்சாங்கன்னா எதை செஞ்சாலும் பாத்தியா ஓதி ஓதி வச்சுவாங்க, செய்வாங்க. அன்னைக்கு ஃபுல்லா ஆரோக்கியமா இருந்துச்சு. இன்னைக்கு பிரியாணி திங்கிறோமா, திங்கிறதுக்கு முன்னால ஒண்ணு மாத்திரை போறான், இல்லை ஊசி போடுறான். ஒரு இடத்துல போயிட்டேன், போன உடனே சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னால ஒரு ஆள் டக்குன்னு ஃபேண்டா ஊத்துறாரு. என்னையா சோத்தை வச்சா ஃபேண்டா ஊத்துறான்னு பார்த்தா ஒரு ஊசி எடுத்து காலில் குத்துற. என்னங்க அப்படின்னா, அஜரத்து பிரியாணி திங்கிறதுக்கு முன்னாடி அதை போட்டாதான் நான் கொஞ்ச நாள் வாழ்வா அஜரத்து அப்படிங்கிறார். அந்த மாதிரி இன்னைக்கு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நல்லா காப்பாற்றும். அதனால முடிந்த வரைக்கும் நம்மால் அல்ஹம்து சூராவை எவ்வளவுக்கு எவ்வளவு ஓத முடியுமோ, வீட்டில் என்ன காரியம் செஞ்சா, நானும் பார்த்தீங்கன்னா வீட்டில் பூட்டை திறக்கும் போது அல்ஹம்து சூரா ஓதிட்டா பூட்டை திறப்பேன், வீட்டுக்குள்ள போகும்போது குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதிட்டா வீட்டுக்குள்ள போவேன். இன்னைக்கு வரைக்கும் அது என்னைக்கு ஹதீஸ்ல கேள்விப்பட்டனோ அன்னையிலும் செஞ்சுட்டு இருக்கிறேன். அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமாங்க, வாங்குற சம்பளம் குறைவா இருந்தாலும் வாழ்க்கையில் ரொம்ப நிம்மதியை வச்சிருக்கிறான், பரக்கத்தை கொடுத்துருக்கிறான். என்ன காரணம் தெரியுமா? நாம செய்யற சின்ன சின்ன காரியம், பூட்டை திறந்து திறக்கும் போது அல்ஹம்து சூரா ஓதுறோம், வீட்டுக்குள்ள போகணும்னு குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுறோம். இந்த ரெண்டு சூறால கிடைச்ச மதிப்பு என்ன அப்படின்னா, மகத்துவம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில நிம்மதி, ரொம்ப நிம்மதியா இருக்கு. என் வீட்டிலே கேட்பா, என்னங்க ரெண்டு பொட்டை பிள்ளை பெற்று வச்சிருக்கீங்க, ஒன்றும் சேர்க்கலையே, கவலையே இல்லையா உங்களுக்கு? அட என்ன நம்பி படைச்சாருந்தானே நான் கவலைப்படுறதுக்கு. அவன் அவனை நம்பி படைச்சிருக்கான். யாரு? ரப்ப அவன் அவனை நம்பி படைச்சிருக்கான். நான் எதுக்கு கவலைப்படணும்? எல்லா நேரத்திலும் காலங்கள் வருகிற பொழுது என்ன தேவையோ கொடுத்து அழகு பார்த்தா நம்மளை முன்னிறுத்தி செயல்பட வைக்கிறானே தவிர, நான் இல்லைன்னா எல்லாம் இல்லாமலா போயிடும், அப்படி ஒண்ணுமே கிடையாது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எதை சொன்னார்களோ அதை நம்பி நாம செஞ்சோம் அப்படின்னா, கையில ஒண்ணும் இல்லாவிட்டாலும் காரியங்கள் கைகூடக்கூடிய நேரத்தில் எது எது எப்படி நடக்கணுமோ அது அப்படி அல்லாஹ் தருவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் வருகிற வெள்ளிக்கிழமை வருகிறது. நம்ம சந்தோஷமா இருக்கும். வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்கு பெருநாள். எந்த அளவுக்கு அப்படின்னா நல்ல சாப்பாடு சாப்பிடணும். அதுலயும் நம்ம மக்கள் எப்படின்னா வெள்ளிக்கிழமை கீரை திங்கக்கூடாது. ஏன்னா கீரைங்கிறது சாதாரண சாப்பாடு இல்லை, அது சில பேர் தவிர்த்துக்குவாங்க. அது எப்படி ஆகி போச்சுன்னா வெள்ளிக்கிழமை கீரை திங்காதீங்க, அது உகந்தது அல்ல அப்படிங்கிறாங்க. உண்மையில அப்படியெல்லாம் கிடையாது. சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு அர்த்தமே தவிர கீரையை கழிக்கணும் அதை கழிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. வர்ற வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்ட நாள். உலகம் கியாமத் நாள் வந்து அழியக்கூடிய நாளும் வெள்ளிக்கிழமை தான். அந்த வெள்ளிக்கிழமையில இந்த வருஷம் இருக்குது ஆயிரத்தி ஐநூறாவது சல்லல்லாஹு பிறந்த நாள் வருகிறது. நம்ம பள்ளிவாசல்ல ஆயிரம் கிலோவுக்கு மேல சிறந்த முறையில் உணவு செஞ்சு எல்லா மக்களுக்கும் விநியோகம் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் காலம் காலமாக தொடர்ந்து வருகிறது. அது வெள்ளிக்கிழமை வச்சோம் அப்படின்னா அது தொழுகைக்கு இடையூறாக இருக்கும். அது கொடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஒருவேளை தொழுகை கெட்டு போயிருக்கிறதுனால சனிக்கிழமைக்கு மாற்றி வச்சிருக்கிறாங்க. அந்த சனிக்கிழமை காலை இன்ஷா அல்லாஹ் ஒன்பது மணிக்கு ஆண்களுக்கு பள்ளி பள்ளிவாசல் மௌலிதும் பெண்களுக்கு அல்லூர் என்எஸ்கே நர்சரி பள்ளிக்கூடத்தில் மௌலிது செழிப்போம். அது எல்லாரும் கலந்துக்கும். ஏன்னா ஏன் எங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி மீலாதுனால நான் பங்கெடுக்கலாம், வேற யார் பங்கெடுப்பா, நான் மகிழ்ச்சி அடைவா, வேற யார் மகிழ்ச்சி அடைவா அப்படிங்கிற எண்ணம் வரணும். நாம மற்ற விஷயங்கள்லாம் ஒதுக்கிட்டு இது சுன்னத்தான காரியம் என்பது மட்டுமல்ல, நாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற பொழுது அல்லாஹ் அதை பார்த்து ஆனந்தப்படுகிறான், மலக்குமார்கள் ஆனந்தப்படுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஆனந்தப்படுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல காலம் இருக்கும் காலமெல்லாம் நபியின் மீலாதை சிறந்த முறையில் கொண்டாடக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கிடுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.